வணக்கம் என் இனிய தமிழர்குடி உறவுகளே. தமிழர் பாரம்பரியத்தில் இருந்து சில சொற்களை எடுத்துக்கொண்டோ என்று திராவிட பேரரசி அக்கா அவர்கள் சொல்கிறார். எதற்கு எங்கள் தமிழர் பாரம்பரியத்திலிருந்து நீங்கள் எடுக்கிறீர்கள் அப்படின்னா திருடுகிறீர்கள், திருட்டு கூட்டமா நீங்கள் என்று கேட்கிறேன். சரி, விடயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த அக்கா என்ன சொல்லியிருக்காங்க என்பதை.
எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. பெரியார் வந்து கடைசி வரைக்கும் திராவிடம்ன்ற சொல்ல வந்து தூக்கி பிடிச்சாரு. ஆனா இன்னைக்கு இளைஞர்கள் வந்து தமிழர்கள்னு சொல்லும்போது வர வேகம் வந்து நாம் திராவிடர்கள்னு சொல்லும்போது ஒரு தடுமாற்றம் அவங்க கிட்ட இருக்கு. அப்ப தமிழுக்கு எதிரானது திராவிடமா?
தமிழன் அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமான சிந்தனை. அதுல வந்து எல்லாமே இருக்கு. அதுல நம்ம எதை தேர்ந்தெடுத்துக்கிறோங்கிறது தான் திராவிடம்.
பாரம்பரியத்தில் நான் கேட்பதெல்லாம் இருக்கிறதா? பதில் சொல்ல முடியுமா? அதாவது முதலில் 74 வயது கிழவர் 32 வயதுள்ள பெண்ணை, மகளை திருமணம் செய்யலாமா? இது தமிழர் பாரம்பரியத்தில் இருக்கிறதா? நீங்களா ஒன்று எடுத்துக்குவீங்க, நீங்களா ஒன்று புனைச்சிக்குவீங்க. கேட்டால் தமிழர் பாரம்பரியம். எதுக்கு இந்த திருட்டு வேலை? அடுத்தது, தமிழர் பாரம்பரியத்தில் 2, 3, 4, 5 திருமணங்கள் செய்து கொள்ளலாமா? இது தமிழர் பாரம்பரியத்தில் இருக்கா என்பதை பதில் சொல்ல வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து 50 திருமணம் பண்ணியிருக்கு, 50 வேலை ஏமாத்திருக்கு. இது வந்து தமிழர் பாரம்பரியமா திராவிட பாரம்பரியமா என்பதை அக்கா சொல்லணும். மூன்றாவது, அதாவது தன் கூட பிறந்த சகோதரி, தாய் இவர்களிடம் தனது செக்ஸு இச்சையை தீர்த்து கொள்ளலாம் என்று திராவிட சித்தாந்தம் சொல்கிறது. இது தமிழர் பண்பாட்டிலோ தமிழர் வரலாற்றிலோ இருக்கிறதா? அக்கா அவர்களே, இது இருக்கிறதா? ஏன் இப்படி? எதற்காக இப்படி?
என்று கேட்கிறேன். இதற்கும் அக்கா பதில் சொல்ல வேண்டும். தமிழகத்தில் திராவிடம் என்ற சொல், திராவிடம் சித்தாந்தம், திராவிட பாரம்பரியம், திராவிடம் என்ற வார்த்தை, மொத்தத்தில் இவைகள் அனைத்தும் தடை செய்ய வேண்டும். அதற்கான காலம் விரைவில் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.